சற்றுமுன் எடப்பாடி மீது விழுந்த பேனர்கள் நூலிழையில் உயிர் தப்பியதால் பரபரப்பு. அதிர்ச்சியில் அதிமுக தொண்டர்கள். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற கருப்பொருளில் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இந்த பயணம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னேற்பாடாகவும் மக்களின் பிரச்சினைகளை அரசுக்கு எதிராக எழுப்பவும் தொடங்கப்பட்டுள்ளது. இப்பயணத்தின் முதற்கட்டமாக மேட்டுப்பாளையத்தில் கடந்த ஜூன் 7ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 21 வரை பல்வேறு மாவட்டங்களில் இபிஎஸ் பயணிக்கிறார். இதற்கான முன்னேற்பாடுகள் அதிமுக தலைமை கழகத்தால் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ராணிப்பேட்டை, ஆற்காடு உள்ளிட்ட தொகுதிகளில் ஆகஸ்ட் 19ஆம் தேதி பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதற்காக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எம்.எஸ். சுகுமார் தலைமையில் ஆலோசனைக் கூட்டங்களும் நடைபெற்றுள்ளது. இப்பயணத்தில் திமுக அரசின் குறைபாடுகளை எடுத்துரைத்து அதிமுக ஆட்சியின் சாதனைகளை மக்களிடம் எடுத்து கொண்டு சேர்ப்பது இபிஎஸ்ஸின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. மக்களின் குறைகளை கேட்டறிந்து அவர்களின் நம்பிக்கையை பெறுவதற்காக இந்த பயணமானது மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூரில் உள்ள ஏலகிரி மலைவாழ் மக்களுடன் இபிஎஸ் சந்திப்பு நடத்திய போது விவசாயிகளுக்காக அதிமுக ஆட்சியில் மேற்கொள்ளப்பட்ட குடிமராமத்து பணிகள் மற்றும் விவசாய கடன் தள்ளுபடி உள்ளிட்ட திட்டங்களை எடுத்துரைத்தார். மக்கள் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்திய இந்த பயணம் திமுக அரசிற்கு எதிரான மக்களின் அதிருப்தியை வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. தேன்கனி கோட்டையில் மக்கள் கூரை மீது ஏறி இபிஎஸ்ஸின் பரப்புரையை கேட்ட காட்சி அவருக்கு மக்களிடையே உள்ள ஆதரவை உணர்த்தியது. இந்த சுற்றுப்பயணம் அதிமுகவின் தேர்தல் உத்தியை பலப்படுத்தும்போது மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வகையில் அக்கட்சியை முன்னிறுத்துவதாகவும் அமைந்திருப்பதாக தகவல்களும் சொல்லப்படுகிறது. இதன் மூலம் தமிழக அரசியலில் களத்தில் இபிஎஸ்ஸின் செல்வாக்கு மேலும் வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி நேற்றைய தினம் திருவண்ணாமலை சொக்கத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். அப்போது அவரை வரவேற்று பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தன. மேலும் சாலையின் குறுக்கே வளைவு பேனர்கள் அமைக்கப்பட்டது. சாலையில் சென்று கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமியின் வாகனம் சாலையின் குறுக்கே வைக்கப்பட்டிருந்த அலங்கார வளைவு ஒன்றை கடந்து சென்ற சில நொடிகளில் சரிந்து விழுந்து விபத்துக்குள்ளானதாம். இதில் எடப்பாடி பழனிசாமியின் பேருந்துக்கு பின்னால் வந்த வாகனங்கள் மீது பேனர்கள் விழுந்தது. மேலும் இந்த நூலிழையில் எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்தில் தப்பினார் என்றே சொல்லலாம். இதனை அறிந்த எடப்பாடி பழனிசாமி தனது வாகனத்தை உடனே நிறுத்தி பேனர் விழுந்த இடத்திற்கு சென்று காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனை சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தார். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பே ஏற்பட்டது. மேலும் இந்த விபத்து காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. காவல்துறையின் உடனடியாக இந்த சம்பவத்திற்கு விரைந்து வந்து பேனரை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். இதுகுறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டும் வருவதாக காவல்துறை வட்டாரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.